கவிஞர் கண்ணதாசன் அவர்களை ஒரு காலேஜுக்கு கவியரசு ஃபங்க்ஷனுக்காக சீஃப் கெஸ்ட்டாக அழைச்சிருந்தாங்க. கவிஞர் கண்ணதாசன் அவர்களும் அந்த காலேஜுக்கு சீஃப் கெஸ்ட்டாக போனார். அங்கு அனைத்து மாணவர்களும் கவிதை வாசித்தார்கள். மிகவும் அருமையான கவிதைகள். ஒவ்வொரு மாணவனும் அவனவன் திறமைகளை காட்டினார்கள். இறுதியாக ஒரு மாணவனை கவிதை வாசிப்பதற்காக அழைக்கப்பட்டான். அவன் விசேட தேவையுடைய மாணவன். உயரத்திலே குள்ளமாக இருந்தான். அவன் கவிதை வாசிக்கும்போது ஏனைய மாணவர்கள் இடையூறு செய்தார்கள். அவன் மீண்டும் கவிதை வாசிக்க ஆரம்பித்தான். அந்த கவிதையை வாசிக்க விடாமல் ஏனைய மாணவர்கள் அவனை திருப்பி அனுப்பிவிட்டார்கள். இதற்கு ஒன்றாக படித்த மாணவர்கள், அந்த விசேட தேவையுடைய மாணவனோடு ஒன்றாக படித்த மாணவர்கள் அந்த மாணவனை கவிதை வாசிக்க விடாமல் திருப்பி அனுப்பிவிட்டார்கள். இது அனைத்தையும் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார். இறுதியாக சீஃப் கெஸ்டாக சென்ற கவிஞர் கண்ணதாசன் அவர்களை மேடைக்கு அழைத்தார்கள் கவிதை வாசிப்பதற்காக. கவிஞர் கண்ணதாசன் அவர்களும் கவிதை வாசித்தார். எல்லோரும் ஆரவாரம் செய்தார்கள். கவிதை சூப்பர், இதுவரைக்கும் இப்படி ஒரு கவிதையை நாங்கள் கேட்டதே இல்லை, அருமையான கவிதை என்று சொன்னார்கள். கவிஞர் கண்ணதாசன் சொன்னார், இது யாருடைய கவிதை தெரியுமா? நீங்கள் திருப்பி அனுப்பினீர்களே ஒரு விசேட தேவையுடைய மாணவன், அவனுடைய கவிதை தான் இது. நான் அவனை அழைத்து இந்த கவிதையை எடுத்து படித்து பார்த்தேன். எனக்கு மிகவும் பிடித்தமான கவிதை, நன்றாக இருந்தது, அருமையான கவிதை. அந்த கவிதையைத்தான் நான் வாசித்தேன் என்று கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் சொன்னார்கள். ஆம் நண்பர்களே, திறமை யாரிடம் இருக்கின்றது என்று யாருக்கும் தெரியாது. இறைவன் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறமையை கொடுத்திருக்கின்றான். யாரால் சொல்லப்படுகின்றது என்பதை நீங்கள் பார்க்காதீர்கள், என்ன சொல்லப்படுகின்றது என்பதை மட்டுமே பாருங்கள்.